ஹாய் வணக்கம் நண்பர்களே. அதாவது காங்கேயம் ரோட்ல பத்மினி கார்டன்ல வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படியாவது ஏதாவது ஒரு எக்ஸிபிஷன் போடுவாங்க. இந்த தடவை போட்டுக்கிறது தான் அல்டிமேட்டான ஒரு எக்ஸிபிஷன். என்னன்னா கடல் கன்னி, கண் கவர் கலர் மீன்கள், இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. இதுல தான் இன்னைக்கு நாங்க வீடியோ. கார்த்தி, ஆசைப்பட்ட தாஜ்மஹாலுக்கு வந்தாச்சு.
ஆ, ஓட்டுறீங்க.
இதுதான்
சரி, நன்றி, வணக்கம். எப்படியோ செலவே இல்லாம 100 ரூபா செலவுல ஈபிள் டவரையும் தாஜ்மஹாலையும் எவ்வளவு மீன் தர, எவ்வளவு மீன் பாரு.
ஈபிள் டவர் தாஜ்மஹாலையும் பார்த்தாச்சு.
கூப்பிடு வா, தட்டு பாரு. வேற ஆரஞ்சு கலர் மீன் உனக்கு பிடிச்ச. தர புடி.
இந்த மாதிரி மீன் வாங்கி போடணும் கார்த்தி வீட்டுல.
தர எப்படி இருக்கு? அங்க பாரு, மேல பாரு. தர மேல பாரு. வாவ், சூப்பரா இருக்குல்ல? பிளாக் கலர் மீன். மீன்ல என்ன கலர்ல இருக்கு?
Black colour, white Colour ரெண்டும் தான்.
black.
கடல் கன்னியை காமிக்கிறேன்.
டனலுக்குள்ள போய் எடுக்கலாம். மயில் வாங்க.
லைட்டா எடுத்து கல்ல தூக்கி போட்டாலே போதுப்பா.
டனலுக்கு கார்த்தி, டனலுக்குள்ள போறோம் கார்த்தி.
Super super.
வட்டத்து விழுச்சுல அவ்வளவுதான், நம்ம சூப்பர் சொல்ல மாட்டேன்.
மீனை பிடிச்சி தர மேல பாரு.
எல்லா வீடியோ எடுக்கிறாங்க, எல்லா வீடியோ.
தாரா எப்படி இருக்கு மீன்? சென்டர்ல நிக்காம அப்படியே போங்கண்ணா, சென்டர்ல நிக்காதீங்க, அப்படியே போங்க.
எவ்வளவு நீளமான
எங்க மீன்ல போச்சு?
இங்க பாரு தேஷ்வா, இங்க பாரு.
தர இங்க பாரு, மீன் மீன். தர இங்க பாரு. வாவ், தர மேல பாரு, மேல பாரு மீன். மேல பாரு மீன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு மீனுக்கு. தேஷவா அப்பா இங்க.
தர அழகா இருக்குல்ல? வா, இங்க பாரு. மீன் பாரு.
கார்த்தி
குட்டி குட்டி மீன் தாரா எவ்வளவு அழகா இருக்கு பாரு. ப்ளூ கலர் இங்க பாரு, ஆரஞ்சு கலர், எல்லோ, ப்ளூ, செம்மையா இருக்கு பாரு. உனக்கு பிடிச்ச கலர் எல்லாம் இருக்கு தாரா. வாவ், பியூர் ஒயிட்ல இருக்கு பாருங்க தாரா. ஒயிட் கலர் மீன், ஒயிட் என்ன கலர்ல இருக்கு?
என்ன White, pure white.
White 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 colour மீன்.
நம்ம கைய
வா,
கார்த்தி முக்கியமான ஒரு இடத்துக்கு போறோம். கார்த்தி முக்கியமான ஒரு இடத்துக்கு போறோம்.
என்னடா
கடல் கன்னிடா,
ஐயோ யாப்பா சும்மா சொல்லாதீங்கப்பா. இங்க புடிங்க அவளை
கடல் கன்னி,
அது யாராவது அது பொய்யே சொல்ல.
கடல் கன்னிய பாரு. ஆனால் இந்த கடல் கன்னி இருந்ததில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் மூச்சு முட்டுச்சுன்னா மேலே போயிட்டு மறுபடியும் சுவாசம் எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே வராங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கலாம். பட் அதை கொடுக்கல அவங்க. ரெண்டு பொண்ணுங்க பாவம், அவங்க வந்து உண்மையிலேயே அவங்களுடைய பிழைப்புக்காக தான் இதை பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை பண்ணிகிட்ருக்காங்கங்கிறது பார்க்கும்போதே நல்லாவே தெரிஞ்சுது.
இங்க வாங்கி வச்சு
கார்த்தி
சொல்லுங்க.
தங்கைக்கு நல்லா தானே
என்ன எப்படியும் பொட்டு வாங்குவ, வளையல் வாங்குவ.
வளையல் ஓரமா வாங்க. வளையல் வாங்க மாட்டேன், பொட்டு கண்டிப்பா வாங்குவேன். அது எனக்கு என்னவோ பொட்டு எவ்வளவு டைம் எத்தனை வாங்கினாலும் பொட்டு மட்டும் தீரவே, என்ன சொல்றது, பத்தாது.
பாரு, உனக்கு மட்டும் இல்லை, இங்க பாரு லைன்ல நிக்கிறாங்க எல்லாரும்.
அது வீட்டுக்கு யூஸ் பண்ற திங்ஸ் வாங்குறதுக்கு லைன்ல நிக்கிறாங்க.
தாரா 90s Karthi, 90s முட்டாய்
ஆமால, அதுல மசாலா எல்லாம் வச்சிருக்காங்க.
இதெல்லாம் ஆமா 90s முட்டாய்.
எல்லாம் 20 ருபீஸ் தான்.
சீப்பு
அந்த மாதிரி எடுக்கிறீங்க?
ஏன் அது போதும். இது எப்படி உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கோ.
இது மாதிரி வேண்டாமா மயிலோ?
இந்த மாதிரி
ரெண்டு போதுமா?
எடு வேணாம், எடுத்து வச்சுக்கோ.
என்னம்மா அது வேண்டாம்
இங்க இருக்கிற வண்டியெல்லாம் ஓட்டிட்டு வந்து நிறுத்திருக்காங்க.
மயிலோ.
ஏன் கார்த்தி ஏதாவது கிளிக் ஆயிடுச்சா?
ஆமா.
இது பேக்கெட்டோட வரும் மேம்.
எவ்வளோ? சாரி தங்கம்.
400 பண்ணிக்கலாம். 400. இது ஆஃபீஸ் வேருக்கு நல்லா சரி சரி. ஆமாம், அவங்களுக்கு
ஷிம்மர் லெகின் எவ்வளோ வருது?
300 மேம். அது 250.
ஆட்சிக்காரு, ஆனா என்னால ஓட்ட முடியாது.
தரையில போலாமா? போடுமா?
அம்மா இங்க பாருமா ஆட்சிக்காரு, என்னால ஓட்ட முடியாம போகுது.
எதுல போகணும்?
கார்த்தி எந்த இதுல ஏற போற?
இதுலயா? எதுல ஏற போறேன்னு தெரியல. அதான் அதுல ஏறலாமா?
எதுல?
அந்த சுத்துதுல தலைகீழா.
அதான் ஆம்புலன்ஸ் தான் கூட்டிட்டு வரணும்.
பரவாயில்ல, நாங்க
அப்ப அதுல ஏறுறவங்கள ஆம்புலன்ஸ்லயா போறாங்க?
இல்ல உனக்கு
எனக்கு கூட ஆம்புலன்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் நல்லா தான் ஏறுவேன் இதுல.
எனக்கெல்லாம் நானே போலாமா?
தாராக்கு இதுல போகணுமா?
தாரா எதுல போனோம்?
போங்க போங்க.
இதுல
அப்பா டக்குன்னு போய் டிக்கெட் வாங்குங்க, இல்லாட்டி அப்புறம் போயிரும்.
தேஷா வர்றதானே?
அப்பா அப்பா அப்பா.
அடே அப்பா, அதுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாந்தி பேதி வந்துடும் போல இருக்கு. ஐயோ, அங்க பாருங்க.
போது பாரு, குதிரை போது, குதிரை போது, குதிரை போது, குதிரை போது. அப்பா இங்க பாரு, அப்பா இந்த சைடு பாரு, அப்பா அப்பா இங்க. ஹாப்பி சாரா ஹாப்பி ரேஷ்மா புடிச்சுக்கோ. எப்படியா என்ஜாய் பண்ணியாச்சு.
என்ஜாய் பண்ணியாச்சு. நீ ஒரு ட்ரெஸ் பேக்கே எடுத்துட்ட, ஒரு ட்ரெஸ் கோட் எடுத்துட்ட.
என்னது
அடுத்தது தேஷ்வா என்ன எடுத்த?
ஒரு பொம்மை.
பொம்மை. அதுக்கு பேர் என்னது? கக்கூச்சியா?
மயில இங்க பாருங்க கீச்சு.
ஹாய், இந்த காங்கேயம் ரோடு பத்மினி கார்டனில் கடல் கன்னி அப்படிங்கிற கான்செப்டில் வந்து ஒரு எக்ஸ்போ நடக்குது. ஆக்சுவலி பொங்கல் வரைக்கும் நடக்குது, கிட்டத்தட்ட 45 டேஸ். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. அண்டு நிறைய பர்ச்சேசிங், நிறைய ஸ்டால் இருக்குது, நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. ஸோ ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ வாங்க, ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க.
ஒரு வழியா எக்ஸிபிஷன் முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு.
பயங்கர கூட்டமாக இருக்குது, நல்லா இருக்குது. கடல் கன்னி, அந்த கடல் மீன்கள், கடல் கன்னி உண்மையிலேயே நல்லா இருக்கு.
கான்செப்ட்லாம் நல்லா இருக்கு. நிறைய அந்த டனல் மாதிரி ஃபிஷஸ் எல்லாம் குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம்
பெரிய பெரிய மீன் இருக்குது, சின்ன சின்ன மீன்கள் இருக்குது, அழகழகா இருக்குது.
அழகழகா இருக்கு.
அதே மாதிரி இவளுடைய தாய் வீடு மாதிரி பேய் வீடெல்லாம் இங்கே இருக்குது. அண்டு நிறைய அந்த ராட்டினத்துல வந்து உண்மையிலேயே பயங்கரமா இருக்கிற ராட்டினம் எல்லாம் இருக்குது.
ஆமா,
அண்டு வேற என்ன சொல்றது, ஃபுட் கோர்ட் இருக்குது, பர்ச்சேசிங் இருக்குது,
வேற எதுவும் இல்ல, வாங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க.
வேற எதுவும் இல்லை.
நாங்க போயிட்டு வர்றோம், சுத்தி அடிச்சு டயர்ட் ஆயிட்டோம்.
ஓகே, டாடா, பாய் பாய்.
பாய்.
கடல் கன்னி பாருங்க, பேக்ரவுண்டு இதுதான் கடல் கன்னி, அதான் கடல் கன்னி.
இதோட இந்த vlog, ஆமா, இதோட இந்த vlog நாங்க எண்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே, ஆமா, இதோட இந்த vlog நாங்க முடிக்கிறோம். மீண்டும் 45 நாள் இருக்குது திருப்பூர்ல காங்கேயம் ரோட்ல பத்மினி கார்டன்ல.
ஆமா, பொங்கல் வரைக்கும் போலாமா?
ஸோ வந்து என்ஜாய் பண்ணுங்க குழந்தைங்களோட. டாடா, பாய் பாய்.
பாய்.